Hi everyone, welcome to Zamzam Online Shopping. இன்னைக்கு தேதி இருபத்தி மூணு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்னைக்கு வீடியோவில் சட்டிலா நாலே நாலு சாம்பிள் சாரி கலெக்ஷன் பார்க்க போகிறோம். ரொம்பவும் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக அட் the same time வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் ரொம்ப ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய சாரி கலெக்ஷனை தான் இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். என்னென்ன கலெக்ஷன் வந்திருக்கு, என்னென்ன மாடல் வந்திருக்கு, இது எல்லாத்தையும் வீடியோக்குள்ள டீட்டெயிலாக போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோவோட ஆரம்பத்தில் நம்ம பார்க்க போகிறது ஒரு அழகான சாட்டின் சாரி கலெக்ஷன். அதாவது சாட்டின் ஜால் பார்டரு, ரொம்பவும் சுப்பீரியர் குவாலிட்டியில் ஒயிட் அண்ட் டார்க் கலர் மேட்சிங்கில் எட்டு கலர் காம்பினேஷனில் வந்திருக்கக்கூடிய சாரி கலெக்ஷன். இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா four hundred and eighty rupees only plus shipping free entire Tamil Nadu. நானூற்றி எண்பது ரூபாய் மட்டுமே. ஒரு சின்ன டீட்டெயில் ஒன்று சொல்லிக்கிறேன். இந்த சாரி தான் இந்த சாரி. இது ஏன் இப்போ நான் சொல்றேன்னா, இதுலயே வேற ஒரு சாரி கலெக்ஷன் வந்திருக்கு. இது முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா சாட்டின் ஜால் பார்டரு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மார்பிள் ஷிஃபான்ல ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மெட்டீரியல்ல மேனுஃபேக்சரிங் பண்ணப்பட்ட சாரி. ரொம்ப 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 சுப்பீரியரா இருக்கக்கூடிய இந்த சாரியில ஒயிட் கலர்ல வந்து பார்த்தீங்கன்னா சாக்கோ ப்ரௌன், அது ஒயிட் வித் வாடாமல்லி colour, white with yellow combination, நாலு கலர் காம்பினேஷன் வந்திருக்கு. இந்த சாரியோட பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா four hundred and eighty rupees plus shipping free entire Tamil Nadu ஆஃபரோட கொடுக்குறோம். இந்த சாரியில இருக்கக்கூடிய டார்க் கலர் காம்பினேஷன் வந்து க்ளோஸ்அப்ல காமிச்சிருங்க. இந்த இருக்கு பாத்தீங்களா, இந்த சாரி கலெக்ஷன் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். அடுத்ததா வந்து இதுலயே டார்க் கலர் காம்பினேஷன்லயும் சேலை வந்திருக்கு. இது நம்ம பொம்மையில வியர் பண்ணி காமிச்சிட்டதுனால அடுத்த சாரியை உங்களுக்கு ஓப்பன்ல காட்டுறோம். இந்த சாரி வந்து பாத்தீங்கன்னா நாலு விதமான கலர் காம்பினேஷன்ல வந்திருக்கு. என்னென்ன கலர்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் நம்ம ஓபன் பண்ணி காட்டுறது ஒரு ஆரஞ்சு கலர் காம்பினேஷன். இன்னைக்கு ஆன்லைன்ல செம ட்ரெண்டிங்ல இருக்க பீஸுங்க இது. சுப்பீரியர் குவாலிட்டியில இருக்கும். நாலு கலர் காம்பினேஷன் அழகான வீவ்ஸ் டிசைன்ஸ்ல கொடுத்துருக்காங்க. சாரியோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப affordable, four eighty plus shipping free entire Tamil Nadu ஆஃபரும் கொடுத்துறோம். அழகான சாட்டின் ஜால் பார்டரில் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு கம்பி லேயரில் வைரூசி சீக்வன்ஸ் கோடோட கொடுத்துருப்பாங்க. ரொம்பவும் சூப்பராக இருக்கும். கலர் காம்பினேஷன் எல்லாமே ரொம்பவும் டாப் நாச்சாக நாலு டார்க் கலர் நாலு ஒயிட் கலர் காம்பினேஷனில் வந்திருக்கக்கூடிய சாரீ அல்ட்ரா ஸ்மூத்தாக இருக்கும். சாரியோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நானூற்றி எண்பது ரூபா ஷிப்பிங் ஃப்ரீ ஆஃபரில் கொடுக்குறோம். இந்த சாரீ கலெக்ஷனில் இருக்கக்கூடிய கலர்ஸை பார்க்குறதுக்கு டிஸ்பிளேல தெரிகிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். வீடியோவில் ரெண்டாவது நம்ம பார்க்க போகிற சாரீ கலெக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா ஜிமிச்சு சாரீ கலெக்ஷனு. ரொம்ப நாள் கழித்து ஜிமிச்சு சாரீ கலெக்ஷன் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ரொம்பவும் ஆன்லைனில் ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய சாரியை அஃபோர்டபுள் ப்ரைஸ் ரேஞ்சில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இந்த சாரியில் இருக்கிறதுலே ஹைலைட்டே வந்து பார்த்திங்கன்னா இந்த சாரீக்கு கொடுத்துருக்க ப்ளவுஸு ப்ளஸ் வந்து சாரியோட குவாலிட்டி ஃபேப்ரிக் தான். குவாலிட்டியான ஃபேப்ரிக்கில் கொடுத்துருக்கக்கூடிய இந்த ஜிமிச்சு சாரியோட ரியல் வியூ டைரெக்டாக உங்களுக்காக டாயில் வியர் பண்ணி காமிச்சிருக்கோம். கலர்ஸ் பார்த்துக்குங்க, ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த புடவையோட விலை வந்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி முப்பது ரூபா இன்க்ளூடிங் ஷிப்பிங் எல்லாமே சேர்த்து. இந்த சாரிலேயே ரொம்ப சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா ஆறு கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க.
ஒரு பீட்ரூட் கலரு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரெட் கலரு, மயில் கழுத்து கலரு, க்ரீன் கலரு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பாசிப்பயிர் பச்சை கலர்னு சொல்லுவோம்ல அந்த கலரு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரத்த சிவப்புன்னு சொல்லுவோம்ல, மொத்தம் ஆறு கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. இந்த சாரியில் இருக்கிறதுலே பெஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த சாரீக்கு கொடுத்துருக்கக்கூடிய ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா கட் ஒர்க் ப்ளவுஸு, அழகான சுப்பீரியர் குவாலிட்டியில் சில்வர் எம்ப்ராய்டரியில் சுப்பீரியர் குவாலிட்டியில் கொடுத்துருக்காங்க. இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஐநூற்றி முப்பது ரூபா இன்க்ளூடிங் ஷிப்பிங் எல்லாமே சேர்த்து. ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்கும், மிஸ் பண்ணாமல் பர்ச்சேஸ் பண்ணுங்கள். அழகான ஆறு கலர் காம்பினேஷனில். இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு சின்ன டீட்டெயில் ஒன்று சொல்லிக்கிறேன். பின்னாடி தொங்குற சாரியில் த்ரீ எயிட்டி ருபீஸ்க்கு ஒரு சாரீ கலெக்ஷன் தொங்க இருக்கும் பார்த்தீங்களா. இதில் மொத்தம் ஆறு கலர் காம்பினேஷன் இருக்கும். இந்த சாரீ நிறைய நம்ம வீடியோ போட்டதுனால இந்த சாரீ டீட்டெயில்ஸ் மட்டும் நம்ம வீடியோவில் சொல்லலை. இந்த சாரீ கலெக்ஷனில் மொத்தம் அழகான ஆறு கலர் காம்பினேஷன் அவைலபிலிட்டி இருக்குது. இந்த சாரியை சீக்கிரமாகவே யூனிஃபார்ம்லையும் கொண்டு வர போகிறோம். இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எண்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜஸ் எக்ஸ்ட்ரா. அழகான ஆறு கலர் காம்பினேஷன் இருக்குது. இதில் இருக்கக்கூடிய கலர்ஸ் எல்லாத்தையும் பார்க்குறதுக்கு டிஸ்பிளேல தெரிகிற மூணு நம்பரில் ஏதாவது ஒரு நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு பிடிச்ச சாரீ கலெக்ஷனை வாங்கிக்கோங்க. இந்த வீடியோவில் இன்னொரு சாரீ கலெக்ஷன் பார்க்க போகிறோம். அது என்னன்னா இந்த சாரீ தான். இது ரெண்டும் பார்க்கறதுக்கு ஒரே மாதிரி இருந்தாலும் ரெண்டோட ஃபேப்ரிக்கும் வேற வேறங்க, ரெண்டும் ஒரே ஃபேப்ரிக் கிடையாது. அதுக்காக தான் சொல்லி இந்த சாரியை நம்ம காமிக்கிறதுக்காக வச்சிருந்தோம். இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவும் அஃபோர்டபுளுங்க. நானூற்றி முப்பது ரூபா plus shipping free entire Tamil Nadu ஆஃபரில் கொடுக்குறோம். ரெண்டு சாரியும் ஒரே மாதிரி இருக்குன்றதுக்காக தான் ஒன்றை வந்து சாட்டின் ஜால் பார்டர் உங்களுக்காக பொம்மையில வியர் பண்ணி காமிச்சிருக்கோம். இதில் இப்போ இந்த சாரீ இங்கே இருக்குல்ல, இந்த பிளவுஸோட வந்திருக்க சாரியோட ப்ரைஸ் ப்ளஸ் அதோட ஓப்பன் வியூ உங்களுக்காக காட்டுறோம். இந்த சாரீ வந்து பார்த்தீங்கன்னா அழகான ஷிஃபான் மெட்டீரியலில் வைரூசி சீக்வன்ஸ் லேயரோட, அதாவது இந்த கம்பி சிலையில வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி கான்செப்டோட வந்திருக்கக்கூடிய சாரீ. இதுல முந்தியில ஜால் இருக்கும். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சாரியில அழகு ஆறு கலர் காம்பினேஷன் இருக்கும். எல்லாமே ஒயிட் சார்ட்டு. கிறிஸ்மஸ் நெருங்க வருது அப்படின்றதுனால இந்த சாரீ கலெக்ஷன்ல ஒயிட் பேஸ்ட் அதிகமாக கொண்டு வந்திருக்கோம். ரொம்ப ரொம்ப சுப்பீரியரா இருக்கும். ஓகேங்களா? இந்த சாரீக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்கக்கூடிய பிளவுஸ் தாங்க விஷயம். ஃபுல் ஒர்க் பிளவுஸ். ஓகேங்களா? இந்த பிளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் ஒர்க் பிளவுஸ் ரொம்பவும் சூப்பராக அண்ட் யூனிக்காக இருக்கக்கூடிய இந்த பிளவுஸோட சேர்த்து இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 அஃபோர்டபுள் ரேட்டில் கொடுக்க போகிறோம். அந்த சாரியோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நானூற்றி முப்பது ரூபா plus shipping free entire Tamil Nadu ஆஃபரோட கொடுக்குறோம். சரிங்களா? இந்த சாரியில் இருக்கக்கூடிய கலர்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் வாட்ஸ்அப்பில் வீடியோ கால் மூலமாக பார்த்து வாங்கிக்கலாம். இது போகவும் இன்னும் நிறைய கலெக்ஷனுக்கு நம்மள்ட்ட அவைலபிலிட்டி இருக்குது. அது எல்லாத்தையும் டெய்லி வீடியோவில் அப்லோட் பண்ணுவோம். அதை பார்க்குறதுக்கு நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுங்க. இவ்வளோ நேரம் வீடியோவை பொறுமையாக பார்த்தா உங்கள் அத்தனை பேருக்கும் நன்றி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா மறக்காம மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களையும் கேள்விகளையும் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சீக்கிரமாக சந்திக்கலாம். Thank you very much friends. Thank you for வாட்சிங் South Masi Zamzam Textiles.